அன்பர்களே, இயேசு அலகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார். யூதர்களும் ரோமையர்களும் அலகையின் ஆயுதமாக கருதிய மரணத்தை தனது இறப்பின் மூலமாக வென்று அதை வெற்றியின் அடையாளமாக்குகிறார் இயேசு. இறப்பின் பயம் எப்போது வருகிறதோ அப்போதே நாம் இறக்கிறோம். ஆனால் சிலுவை பலியை இறை திட்டம் என்போரையும் இன்றிரவே இறக்கலாம் என உணர்ந்து ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ளதாய் ஆக்குகிறவர்களையும் மரண பயம் பயமுறுத்த முடியாது. இயேசு போல கொண்ட கொள்கைக்காக அல்லது கொடுத்த பணியை முடித்து சாவது மரணத்தை வென்ற சாவே. தாயும் தந்தையுமான இறைவா, சாவின் மேலுள்ள பயம் நீக்கி எங்களை தயாரிக்கவும் வாழ்வின் நோக்கத்திற்காக சாகிறவரை வாழவும் வேண்டிய வரம் தாரும். ஆமேன்.